Hello friends and family, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். எல்லாருமே வந்துட்டு கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஏன் புது வீடியோ போடுறதில்ல, நியூ சேனலில் மட்டும் வீடியோ போடுறீங்க, இதில் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறீங்க. அதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, ஒரு சிலரோட ஹர்ட்டிங்கான கமெண்ட்ஸ் தான். ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஒன்றும் சும்மா வீட்டில் உட்காந்துட்டு சும்மா தூங்கி எழுந்திரிச்சிட்டு வீடியோ போடுற மாதிரி இருந்தேன்னா ஆன் the ஸ்பாட்டில் வந்துட்டு ரெடி பண்ணி போட முடியும். பட் நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். நான் உங்கள் எல்லாத்துக்கிட்டுமே ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு இதில் டைம் கிடைக்கிறதில்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எப்படி ப்ராப்பராக கொடுத்துட்ருந்தோம் அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்பாட்டில் வார்த்தையை விட்றீங்க. நீங்கள் 10 நிமிஷம் பார்க்குறீங்கங்க. அந்த 10 நிமிஷத்துக்கு பின்னாடி என்னோடய 3 மணி நேரம் உழைப்பு இருக்குது. அதுவே 20 நிமிஷம் வீடியோக்கு பின்னாடி என்னோடய 4 மணி நேரம் உழைப்பு அப்படின்னும் போது 2 வீடியோக்குன்னும் போது நீங்கள் எவ்வளோன்னு கணக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு 3 வீடியோ கொடுக்கணும். அந்த 3 வீடியோவுக்கும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணணும்? ஹோட்டல் பிஸ்னஸையும் பார்த்துக்கணும். ஹோட்டல் பிஸ்னஸில் காலையில் 6:30 மணிக்கு போய் நான் ஓப்பன் பண்ணணும். நைட்டு 12:30 மணி வரைக்கும் நான் ஹோட்டலில் வேலை செய்யணும். அங்கே செஞ்சுட்டு அங்கே இருக்கிற ஃப்ரீ டைமில் தான் நான் வீடியோ எடிட் பண்ணி போடணும். 3 வீடியோ சாதாரணமாக நீங்கள் சொல்லிடுறீங்க. அந்த 3 வீடியோவுக்கு பின்னாடி என்னோடய 12 ஹவர்ஸ் ஒர்க் இருக்குங்க. அந்த 12 ஹவர்ஸும் எப்படி எனக்கு கிடைக்கிதுன்னு நினைக்கிறீங்க? ஃப்ரீ டைமில் மட்டும்தான் நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சுக்காமையே ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப வார்த்தையை விடுறீங்க. நீங்கள் பேசிட்டு போயிடலாங்க, ஆனால் அது எவ்வளோ மனசை ஹர்ட் பண்ணுதுன்னு எனக்கு தான் தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு சிலர் என்டர்டெயின் பண்ணணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஆன் the ஸ்பாட்டில் இவங்க வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்களே, இவங்களுக்கு இப்படி பேச தெரியுது, எனக்கு இன்ன வரைக்கும் அப்படிலாம் பேச தெரியாதுங்க. எத்தனையோ நாட்கள் எனக்கு உடம்பு சரியில்லையாக இருந்திருக்கட்டும், கோல்டாக இருந்திருக்கட்டும், அடிக்கடி எனக்கு இப்போல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகுது. அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஏதாவது ஒன்று உங்ககிட்ட வந்து காரணம் சொன்னால் உடனே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு 1000 காரணம் இருக்கும், உங்களாலலாம் வீடியோ போட முடியாதுன்னா எதுக்கு நீங்களாம் சேனல் நடத்துகிறீங்க, மூடிட்டு போக வேண்டியதானே, அப்படியெல்லாம் பேசுகிறீங்க. எப்படிங்க அப்படியெல்லாம் உங்களாலலாம் பேச முடியுது? நான் மற்ற சேனல் மாதிரி என்றைக்குமே நான் வந்து பண்ணது கிடையாது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு மற்ற சேனல் மாதிரி அவ்வளோ வியூஸ் போகுது, இவ்வளோ வியூஸ் போகுது, அதனால் வந்துட்டு நான் வீடியோ போடாமல் இருந்தேன்னா கூட சொல்லலாம். எனக்கு போகிறதே வெறும் 10,000 வியூஸ் தாங்க. அந்த 10,000 பேரையும் நான் சந்தோஷப்படுத்த முடியாது. ஆனால் அந்த 10,000 பேர் நம்ம தக்க வச்சுக்கணுன்னு ஒவ்வொரு நாளும் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் ஒவ்வொன்றையும் பண்ணுறேன்னும் போது அதை புரிஞ்சுக்காமல் ஒரு சிலர் பேசும்போது, ச்சே இவங்களுக்காக போய் இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன்டா இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி ஆயிடுது. மனசே வெறுத்து போச்சுங்க. இந்த சேனலை உருவாக்க நான் 5 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கேங்க. எனக்கு மட்டும்தான் தெரியும் என் வலி என்ன, என் வேதனை என்ன. எனக்கு என் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுறதுனால ஒரே ரீசன் மட்டும்தான் என்னால் இந்த சேனலை முழுமையாக பண்ண முடியுது. என் வீட்டிலே சொல்லுவாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் பண்ணுற, அப்படின்னு. பட் எனக்கு அது இல்லை. இவ்வளோ சொந்தங்களை நம்ம சேமிச்சிருக்கோம், அத்தனை சந்தோஷத்தையும் அவங்க எல்லாத்தையுமே நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மெயின் ரீசன் தான். அப்படி நான் ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது புரிஞ்சிக்காமல் வார்த்தையை விடும்போது வெறுத்து போதுங்க. சத்தியமாக எனக்கெல்லாம் வாழ்க்கையே வெறுத்த மாதிரி நீங்களாம் பேசுகிற வார்த்தைகள் அவ்வளோ காயம்படுது. எனக்கு குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் நான் ஒவ்வொரு டைமும் ரீசன், என் வீட்டில் இவ்வளோ, என் வீட்டில் எல்லார் வீட்லேயும் எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத ஒரு வீடு இங்கே இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் பண்ணுறீங்க, நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க எல்லோரும். அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து உங்கள் வீட்லேயுமே நடக்குதுல்ல, அந்த மாதிரி தானேங்க எங்கள் வீட்லேயும் நடக்கும். அதெல்லாம் நான் டேக் ஓவர் பண்ணி நான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கேன்னும் போது அதெல்லாம் ஆன் the ஸ்பாட்டில் ஒரு நொடியில் உங்கள் கமெண்ட் உடச்சிருது தெரியுங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி ஹர்ட்டாக கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் அந்த இடத்துல உங்களை வச்சு யோசிச்சு பாருங்கள், அப்போ தான் புரியும். I am really sorry நான் வந்து இவ்வளோ கோவமாக நான் பேசினதுக்கு. எனக்கெல்லாம் கோவத்தில் கூட வார்த்தை விட தெரியலை, அதான் உண்மை. உங்களை மாதிரிலாம் எனக்கு பேச வராதுங்க, நீங்கள் பாட்டுக்கு டக்குன்னு பேசிட்டு போயிடுவீங்க. பட் எனக்காக நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றிகள். ஏன்னா உங்களுடைய ஒரு சில கமெண்ட்டுக்காக மட்டும்தான் நான் இப்போ ரிப்ளை வீடியோவே கொடுக்குறேன். தயவு செஞ்சு இன்னொரு யூடியூபர் மனசை போய் கஷ்டப்படுத்தாதீங்கங்க. யூடியூப்பில் உங்களை என்டர்டெயின் பண்ணுறவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நீங்களே வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். 1000 பிரச்சனைகளையும் பார்த்துட்டு வேலைக்கு போகணும். அந்த இடத்துல நம்ம சிரித்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடிக்கணும். அப்படி தான் இங்கே எல்லாருமே நடிச்சிட்ருக்கோம். இப்படி நீங்கள் ஒரு நிமிஷத்தில் பேசும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என் ஹோட்டல் பிஸ்னஸில் வந்துட்டு மாஸ்டர்ஸ் வந்துட்டு இந்த இப்போ வரேன் அப்போ வரேன்னு ஏமாற்றிட்டு ஓடிடுறாங்க, அமௌண்ட்டு வாங்கிட்டு ஓடிடுறாங்க. நான் அவ்வளோ பிரச்சனையும் பார்த்துட்ருக்கேங்க, அவ்வளோ பிரச்சனை நான் பார்த்துட்ருக்கேன். அதை எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. எனக்கு வீட்டில் போய் இருக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. நைட்டு ஒரு 12:30 மணிக்கு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா 2 மணி வரைக்கும் நான் வீடியோ மேக் பண்ணணும். 2 மணிக்கு மேலே படுத்தேன்னா 6 மணிக்கு எந்திரிக்கணும். ஒரு 4 மணி நேரம் தான் ஒரு பொண்ணுக்கு தூக்கம். இவ்வளோ கஷ்டத்துலேயும் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன்னும் போது அவ்வளோ ஹர்ட் கமெண்ட் பண்ணுறீங்க. சரி, ஓகே, புரியறவங்களுக்கு புரியட்டும், புரியாதவங்களுக்கு புரியட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் புதன்கிழமையிலேருந்து ரெகுலராக வீடியோஸ் கொடுக்குறேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களுக்காக மறுபடியும் புதன்கிழமையிலேருந்து நான் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ண கமெண்டில் சேனலே வேணாண்டா சாமி அப்படின்ற அளவுக்கு நான் வெறுத்து போயிட்டேன்.
அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக மட்டும்தான். ஆனால் அப்புறம் எனக்கு வந்து வீட்டில் சொன்னாங்க, ஒருத்தருடைய கமெண்ட்டுக்காக நம்ம ஓடி ஒளியக்கூடாது. கடையிலேயே அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம், நமக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். தெரிஞ்சவங்கக்கிட்டே அதிக பிரச்சனை இருக்கும்போது தெரியாதவங்கக்கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வழியில் போகிற முள்ளை பார்த்து பயந்துட்டோம்னா போகிற வழி நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதுவே அந்த முள்ளை வெட்டி விட்டுட்டு போனோன்னா அடுத்தவங்களுக்கு அந்த பாதையில் போகிறதுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ ஓடி ஒளியிற அளவுக்கு நீ ஒன்றும் தைரியம் இல்லாத கோழை கிடையாது. ஓடி எதையுமே ஜெயிச்சு முன்னேறி வர பொண்ணு நீ. எதுக்கு போய் பயந்து ஒளியணும்? அந்த ஒரே காரணத்துக்காக தான் நம்ம திரும்பி எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ இதுலேயும் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தாலும் சரி, பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்தாலும் சரி, என்ன பிடிச்சி நம்ம வீடியோவை பிடிச்சி நமக்கு சப்போர்ட் பண்ணுற சொந்தங்களுக்காக மறுபடியும் எல்லாமே பண்ணுவோம். ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலங்க சத்தியமாக. ஏன்னா எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல, மன்னிச்சிடுங்க. அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியுது இப்போ. நிஜமாங்க வீக்கெண்டு, ஏன்னா எங்களுக்கு 6 நாள் வேலை செஞ்சுட்டு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் வச்சிடுறாங்க. ஃபேமிலியில் ஏதாவது ஒன்று அதும்போது நாங்கள் அதுக்கு போய் தான் ஆகணும். எல்லாருக்குமே ஃபேமிலிஸ் இருக்குது, நமக்கு சொந்த பந்தம்னு வேணும். எங்களுக்கு குழந்தைங்க இல்லை. ஸோ இவங்க வீட்டு விசேஷத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்போது நான் எங்களுக்காக ஞாயிற்றுக்கிழமை தான் என் ஃபேமிலியில் ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாங்க. ஸோ நான் அங்கேயும் போயிட்டு வரணுன்னும் போது எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டைமே கிடைக்கிறது இல்லைங்க. தூங்குறதுக்கே டைம் இல்லாத போது இந்த ஒரு விஷயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதை நான் கமெண்டில் போஸ்ட் போட்டால் கூட அதுக்குமே வந்து நிறைய பேர் ஹர்ட்டிங்காக கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு மட்டும்தான் ஃபங்க்ஷன் வருதா, உங்களுக்கு மட்டும்தான் இதுவா அப்படின்றீங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்கங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கெல்லாம் அழுக தாங்க முடியல. ஒரு 5 வருஷமும் நம்ம உருவாக்கின ஒரு சேனல், ராத்திரி பகலாக நான் உருவாக்கின ஒரு சேனல் இன்றைக்கி நான் வீடியோ சுத்தமாக போடலைன்னு போது என் மனசில் அவ்வளோ கஷ்டம். ஏன்னா என் ஃபேமிலியில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும் எனக்கு சேனல் வந்து அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து எந்த கஷ்டமுமே படாமலாம் சேனல் ஓப்பன் பண்ணல. அதுக்கு முன்னாடி 3 வருஷமாக ஒவ்வொரு சேனலாக ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு சேனலாக ஓப்பன் பண்ணின்னு எல்லா சேனலுமே வந்துட்டு கொலாப்ஸ் ஆகி ஹேக் பண்ணி எவ்வளவோ விஷயம் பண்ணிட்டாங்கங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உருவாக்குன சேனலில் இன்றைக்கி நம்ம வீடியோவே போடலன்னும் போது அவ்வளோ அழுகை, அழுகையும் வெளியே சொல்லக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. போஸ்ட்டு போட்டாலும் தப்பு, போஸ்ட்டு போடலினாலும் தப்பு, ஏதோ வீடியோ போட்டாலும் தப்பு, எதுவும் வீடியோ போடலினாலும் தப்பு. சரி ஓகேங்க, புதன்கிழமையிலேருந்து வீடியோ போடுவோம். இப்போ எனக்கு டைம் இல்லை, ஹோட்டலுக்கு கிளம்பணும். ஸோ மன்னிச்சிடுங்க. புதன்கிழமையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம். See you soon guys.